Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு வாழைக்காய் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான மொறு மொறு கிறிஸ்பியான ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நான் ரெண்டு முத்தனை வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இதோட மேல் தோலை சீவிட்டு கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ஃபிங்கர் மாதிரி கொஞ்சம் தடிமனாக இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா வாழைக்காய் கருத்து போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு எடுத்து நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியிலேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சேர்த்திங்கன்னா கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து சேர்த்துட்டு இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. ரெண்டு வாழைக்கான்றதுனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மசாலாவில் கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனாக இருந்தால் தான் நம்ம கலக்கவும் ஈஸியாக இருக்கும், உடையாமல். ரொம்ப மெலிசாக இருந்துட்டுனா நம்ம இது மாதிரி பெசுற பார்த்தே உடஞ்சிடும். இப்போ இதோட மூணு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அதில் இருக்க ஈரத்தை பூரா இந்த ரவையும் கார்ன்ஃப்ளவர் மாவும் உறிஞ்சிடும். பாருங்கள், நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி கலந்துக்கங்க. நல்லா ரவை, கார்ன்ஃப்ளவர் மாவு, மசாலா எல்லாமே நல்லா வாழைக்கால ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை அதிக எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, கம்மியான எண்ணெயிலே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் அதில் இது மாதிரி எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துருங்க. இது மாதிரி ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விடுங்க. அதிக டைம் எடுக்காது, நம்ம மெலிசாக கட் பண்ணி சேர்த்ததுனால சட்டுனே உள்ளேயும் வெந்து மேலேயும் கிறிஸ்பி ஆகிடும். ஈவனாக இது மாதிரி திருப்பி விடுங்க. இதில் நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் சட்டுனே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு நல்ல மொறுமொறும் கிறிஸ்பியாக இருக்கும். ஈவினிங் டீ காஃபியோடு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒன்று கூட மிஞ்சாதுங்க. பாருங்கள், இது மாதிரி திருப்பி விட்டு இப்போ இது மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தூவிடுங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் பொரிஞ்சு அப்படியே இன்னொரு சைடு செவரட்டும். வாழைக்காய்னாலே எப்பயும் பஜ்ஜி தான் சுட்டு எடுப்போம், இல்லை வறுவல் செய்வோம். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதிக டைம் எடுக்காது, நினச்ச உடனேவே செய்யலாம். எவ்வளோ செஞ்சாலும் காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ இதை அப்படியே எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துட்டு மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துருங்க.
நீங்கள் எவ்வளோ வாழைக்காய் செஞ்சாலும் எண்ணெய் அதிகமாக குடிக்காதுங்க. கம்மியான எண்ணெயிலே நம்ம பொரித்து எடுத்துடலாம். இதை நீங்கள் மதிய டைமுக்கு சைடிஷ்ஷாகவும் செஞ்சு தரலாம். ஈவினிங் டீ காஃபியோட ஸ்நாக்காகவும் செஞ்சு தரலாம். சூப்பராக இருக்கும். கடைகளில் போய் பஜ்ஜி சொஜ்ஜி போண்டாலாம் வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இப்போ மீதம் உள்ளதையும் இதே எண்ணெயிலே பொரித்து எடுத்துருங்க. ஒரு ரெண்டு மூணு பேட்ச் போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இருந்தாலும் டொமேட்டோ சாஸோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். இந்த டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.